ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர mahaperiyava மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் பெரியவா சரித்திரத்தில் பெரியவாவினுடைய புகழ், பெரியவாவினுடைய மேன்மை, பெரியவா வாழ்ந்து காட்டிய நெறிமுறை, பெரியவா இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான செய்திகள், பெரியவருடன் பல்வேறு பெரிய மனிதர்களுக்கு இருந்த உறவு, பெரியவர் நடத்தி காட்டிய விசித்திரமான வித்தியாசமான சம்பவங்கள், இவற்றையெல்லாம் நாம் ஒரு நினைவு நாடாக்களைப் போல, ஒரு அந்த காலத்து ஒளிச்சித்திரம் போல நம்ம செவிகளை அதற்கு திறந்து கொடுத்து நம்முடைய சிந்தையை குளிர்வித்து வருகின்றோம். அந்த வகையில் ஒரு வார்த்தையை சொல்வார்கள், அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அருள் இருந்தால் தான் வீடு பேர் கிடைக்கும், பொருள் இருந்தால் தான் மண்ணுலகத்தில் நன்னா இருக்கலாம். அப்போ மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாதது ரெண்டு, மதியா விதியா அப்படின்னு கேட்குற மாதிரி பொருளா அருளான்னா நமக்கெல்லாம் விடை சொல்ல முடியாது. ஆனாலும் உங்களுக்கு தெரியும், திடீர்னு செல்வத்தை சிறப்பை நமக்கெல்லாம் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்கக்கூடிய ஏழுமலையான் இருக்காரு. அந்த ஏழுமலையான் தரிசனத்தை முடித்தால் நம்மெல்லாம் சொல்லுவான், எனக்கு கிடைச்ச பேர் நான் நினச்சே பார்க்கல, திடீர்னு மூணாவது வீட்டில் ஒரு மாமி கூப்பிட்டா திருப்பதிக்கு குடும்பத்தோடு போகிறோம், ஒரு டிக்கெட்டு இருக்குன்னா திடீர்னு வந்தேன், எப்படி பெருமாள் என்னையை கூப்பிட்டு திவ்ய தரிசனம் கொடுப்பார், அதுவும் காலை நேரத்தில் இப்படி சுப்பிரபாத தரிசனம் கிடைக்குன்னு நான் நினச்சி பார்க்கல. அவன் அருள் இருந்தால் தான் அவன் அருள் கிடைக்குங்கிறத என்னால் உணர்த்தி காட்டிட்டார். பெருமாள் பெருமாள் தான் கோவிந்தா அப்படின்னு சொல்கிறத செவிவழி கேட்டிருக்கோம். 18 ஆண்டு சபரிமலைக்கு போவாங்க. சில பேர் கன்னி பூஜை வைப்பாங்க ஆற்றுல, அப்படி விரதம் இருந்திருப்பாங்க. ஆனால் போகிற நேரத்தில் ஏதோ இடையூறு நடந்து மலைக்கு போக முடியாது, இருமுடி கட்ட முடியாது, முத்திர தேங்காய் எடுக்க முடியாது, பயணத்தை தொடர முடியாது. ஆனால் சில பேர் ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. சுவாமி தரிசனம் பார்த்துட்டு பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம்னு அந்த பாட்டோட கண்ணீர் வடித்து நெய்யபிஷேகம் பார்த்து அறிந்தும் அறியாமலும் சொல்லி 18 படிக்கு விடை கொடுத்து சின்ன கடுத்த பெரிய கடுத்த சுவாமியை பார்த்து நிறை தேங்காய் உடைச்சிட்டு வெளியில் வரும்போது சொல்வாங்க, அவன் அருள் இருந்த இந்த வருஷம் நல்ல நிம்மதியான தரிசனம், நெய்யபிஷேகம், கணபதி பூஜையிலேருந்து எல்லாத்தையும் பார்த்தேன். முத நாள் அரியராசனை கேட்டேன், அப்பப்பா பேர் குடுப்பினை இருந்தால் தான் நடக்கும், இதெல்லாம் அவன் செயல். சொல்கிறோமா இல்லையா? பழனி இந்த தங்க ரதம் வரும்போது எல்லாரும் சிரசுக்கு மேலே கை தூக்கி வெற்றிவேல் முருகனுக்கு கந்தா கடம்பா கதிர்வடி வேளான்னு அப்படியே ஒரு கோஷம் எடுத்துட்டு போவோம்.
அந்த மலைப்பாதையில் படியில் ஏறி வருவாங்க. விஞ்சிலேயோ இந்த இதுலேயோ போடாமல் ரோப்கார்லேயோ படியில் முருகா முருகா முருகான்னு கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிட்டு, கந்தபுராணத்தை சொல்லிட்டு, கந்தர் அனுபூதியை சொல்லிக்கிட்டு, குமாரத்தவத்தை சொல்லிட்டு அப்படி ஏறி போகிற பல பக்தர்களை தெரியும். எல்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த கூட்ட நெரிசலில் தைப்பூசத்தில் பங்குனி உத்தரத்தில் எல்லாம் பார்த்துட்டு அவன் அருள் கிடைச்சது, முருகனுடைய தரிசனம் கிடைச்சது. திருச்செந்தூர் கந்த சஷ்டி லட்சம் தலைகள் உருளும். திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம், அதை தேடி தேடி வருவோர்க்கெல்லாம்னு பாட்டு. அங்கே நீங்கள் போனீங்கன்னா அது கடல் அலையா மக்களுடைய தலை கூட்டமான்னு தெரியாது. ஆனால் எல்லாம் முடிஞ்சு சூரசம்ஹாரம் முடிஞ்சோன்னு சொல்லுவாங்க, ஆகா இந்த வருஷம் என் குழந்தைக்கு பிள்ளை பேர் கிடைக்கும், பெரிய பேர், முருகனுடைய அருள், பன்னீர் இலையில விபூதி வாங்கிட்டேன், பிரசாதம் கிடைச்சிருச்சு, முருகனுடைய கருணையே கருணை, எல்லாம் சிறப்பு, அவன் அருள் இருந்தது, அவன் தாழ் வணங்கினேன். இத்தனை கதையும் பெரியவா சொல்லிட்டு இந்த ரெண்டு பெரியவங்கள்ட்ட சொன்னாலாம், என்ன 80 வயசாயிடுச்சு காசிக்கு போகணுன்னு நினைக்கிறியோ? ஒரு பெரியவங்க ரெண்டு பேரும் உட்காந்து தான் மனசில் காசிக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒத்த புள்ள, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவன், நேர்மையாக இருக்கிறவன், நேர்மைக்கு மிஞ்சி எதுவும் வாழ மாட்டான். ரொம்ப அக்கா தங்கையில் எல்லாத்துக்கும் இந்த ஒத்த புள்ள தான் செய்வான். கூட்டு குடும்பம் அத்தனையும் அந்த குறுகிய வருமானத்துக்குள்ளே செய்யக்கூடியவன். காசிக்கு வாழை கூட்டிகிட்டு போயிட்டு வரணும்னா பொருளாதார சிக்கல் உண்டு, எல்லாம் மனசில் சஞ்சலம், இதையெல்லாம் சொல்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஆனால் எல்லா சேத்திரத்தினுடைய சிறப்பையும் பெரியவா சொல்லிட்டு, அவன் அருள் இருந்தால் உனக்கு தன்னால் காசிக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், போ போ அப்படின்னு சொல்லிட்டு குங்குமத்தையும் கல்கண்டையும் கொடுத்துட்டு உள்ளே போயிட்டார். இது என்ன அதிசயமோ அற்புதமோ, ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அந்த வாரம் செவ்வாய்க்கிழமை பையன் சொன்னானா, அப்பா எங்கள் ஆஃபீஸில் எல்டிசியில் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வெளியூர் போகிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் நான் போகலாம், அதற்கு பிறகு நம்ம கொஞ்சம் கை காசு போட்டுக்கலாம். நீ ரொம்ப நாளாக காசிக்கு போகணுன்னு இல்லை, நீனு அம்மாவை வந்து அருணபூர்ணியை சேவிச்சுட்டு காசி விசாலாட்சியை பார்த்துட்டு அங்கே ஒரு ஸ்நானம் பண்ணிவிட்டு காசி கயிறை கட்டி உன்னைய பத்திரமா ஆற்று கூட்டிகிட்டு வரணும். முடிஞ்சுட்டா என்னுடைய கடமை முடிஞ்சதுப்பா, காசிக்கு போகிறோம் இந்த வாரம், மறந்துடாத, எல்டிசி பர்மிஷன் செவ்வாய்க்கிழமை வருது, இந்த வீக்கெண்டுக்குள்ளேயே நம்ம காசிக்கு புறப்படுறோன்னாராம். அப்படி எழுத்து பார்த்தா பெரியவர் படம் ஆடினதான், மேலேருந்து ஒரு சின்ன பூ கீழே விழுந்ததான். டெய்லி வச்சிருக்க அரளிப்பூ சின்ன பூ கீழே விழுந்ததான். இப்போ தான் 2 தினங்களுக்கு முன்பு அவன் அருள் இருந்தால் கிடைக்கும்னு இப்போ இந்த வயதான பெரியவர் நினச்சாராம், பெரியவருடைய அருள் எனக்கு கிடைச்சிருக்கு, என் மகன் மூலியமாக நான் காசிக்கு போகிறேன்னு. அவன் அருள் இருந்தால் அவன் தாள் வழங்கலாம் என்பதற்கு அவன் தாள் வணங்கலாம், வாழலாம், வசதியாக இருக்கலாம் என்பதற்கு வாசல் கதவை திறக்கின்ற ஒற்றை சாவி பெரியவா சாவி. மீண்டும் சாவியும் கதவோடும் நாளை சந்திப்போம்.